காங்கிரஸ் ஆட்சியில் நினைத்து கூட பார்க்க முடியாத உத்தரவை நொடிப்பொழுதில் போட்ட amitsha, புலிப்பாய்ச்சலில் வேட்டையாடிய மத்திய அரசு. நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். முடிவுக்கு வந்த சிவப்பு தாழ்வாரம், அழிவின் விளிம்பில் நக்சல்வாதம். ஒழித்து கட்டுவேன் என்று யாராவது சூளுரைத்தால் அதை நம்ப முடியாது. அதை செயல்படுத்த தேவையான உடல் வலிமையும் மன வலிமையும் தொழில்நுட்பமும் அவர்களிடம் இருக்காது. அதற்கேற்ப சூழலும் அமையாது. ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அப்படி அல்ல. நாடு தழுவி வளர்ந்து விட்டிருந்த நக்சல் தீவிரவாதத்தை ஒழித்து கட்டுவேன் என்று உறுதி பூண்டிருந்தார் amitsha. 2026 மார்ச் 31க்குள் நம் நாட்டின் மண்ணிலிருந்து நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் அகற்றப்படும் என்று தேதி குறித்தார் amitsha. அதை நாடாளுமன்றத்தில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அதிரடியாக தெரிவித்தார். இதோ அவருடைய இலக்கு அருகாமையில் வந்துவிட்டது. எவ்வளவு துல்லியமான திட்டமிடல், எவ்வளவு துல்லியமான தாக்குதல்கள், என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாருங்கள் பார்ப்போம். நக்சல் தீவிரவாத சரித்திரத்தை 2014க்கு முன்பு, 2014க்கு பின்பு என்று இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். 1960இல் தொடங்கி 2014 வரை நக்சல் தீவிரவாதம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வேரூன்றி செழித்து வளர்ந்திருந்தது. இது நக்சல் தீவிரவாதத்தின் வளர்பிறை காலம் என்று சொல்லலாம். 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு நக்சல்வாதிகளுக்கு தேய்பிறை காலம். நரேந்திர மோடி பிரதமரான பிறகு நாட்டில் தீவிரவாதத்திற்கு என்ன வேலை? வளர்ந்து வரும் ஜனநாயக நாட்டில் தீவிரவாதத்திற்கு என்ன வேலை? மக்கள் அனைவருக்கும் ஜாதி மத பாகுபாடின்றி உரிமைகளும் சுதந்திரமும் கிடைத்து வரும் ஒரு நாட்டில் தீவிரவாதத்திற்கு என்ன வேலை? பொருளாதார வளர்ச்சியின் பலன்கள் எந்த பாகுபாடும் இன்றி அனைவருக்கும் கிடைக்கும் நாட்டில் தீவிரவாதத்திற்கு என்ன வேலை? பிரதமர் நரேந்திர மோடியின் எண்ணம் இப்படித்தான் இருந்தது. இந்த எண்ணம்தான் வடக்கில் நேபாளத்திலிருந்து தெற்கில் திருப்பதி வரை நாடு தழுவி வளர்ந்திருந்த நக்சல் தீவிரவாதத்தின் முடிவுரையை எழுத காரணமானது. 2047ஆம் ஆண்டு பாரதத்தை உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாற்றும் இலக்கை கொண்டிருந்த பிரதமரின் எண்ணத்திற்கு நக்சல் தீவிரவாதம் மிகப்பெரிய தடை. நாட்டின் பாதுகாப்புக்கும் சமூக அமைதிக்கும் அச்சுறுத்தல். சற்றும் காலம் தாழ்த்தாமல் செயலில் இறங்கினார் பிரதமர். 2019ஆம் ஆண்டு amitsha உள்துறை அமைச்சராக பதவி ஏற்றதும் பிரதமரின் இந்த திட்டம் சூடு பிடித்தது. அதிரடி வேலைகளுக்கு பெயர் போன உள்துறை அமைச்சர் amitsha வை பற்றி சொல்லவும் வேண்டுமா? வழக்கம் போல இந்த விஷயத்திலும் அதிரடி காட்டினார் amitsha.
ஒரு பக்கம் மக்கள் நல திட்டங்களும் பொருளாதார வளர்ச்சி திட்டங்களும் கிராமங்களில் அதிதீவிரமாக செயல்படுத்தப்பட்டன. தீவிரவாதிகள் பக்கம் சென்றிருந்த மக்கள் கவனம் நாட்டின் பக்கம் திரும்பியது. மறுபக்கம் ஆரம்பித்தது அதிரடி வேட்டை. பாதுகாப்பு கட்டமைப்பு பலப்படுத்தப்பட்டது. நவீன கருவிகளும் உபகரணங்களும் குவிக்கப்பட்டன. நவீன தொழில்நுட்பம் பயன்பாட்டுக்கு வந்தது. தீவிரவாதிகள் பதுங்கியிருக்கும் இடங்கள் துல்லியமாக கணிக்கப்பட்டன. கிராமங்களிலும் காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் நகரங்களிலும் பரவி கிடந்த தீவிரவாதிகள் தனிமைப்படுத்தப்பட்டார்கள். சரணடையுங்கள், உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் தோட்டா உங்களை துளைக்கும் என்ற செய்தி பதுங்கி இருந்த ஒவ்வொரு தீவிரவாதிக்கும் கொண்டு செல்லப்பட்டது. நக்சல் தீவிரவாத ஒழிப்பு திட்டம் நாடு முழுவதும் பல்வேறு பெயர்களில் செயல்படுத்தப்பட்டது. Operation Sankalp, Operation Kagar, Operation Black Forest, Operation Kurekkuta, Operation Cheyutha என்பன அவற்றில் சில. தாக்குதல்கள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். பயிற்சி முகாம்கள் அழிக்கப்பட்டன. ஆயுத தொழிற்சாலைகள் தகர்க்கப்பட்டன. ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகள் சரணடைந்தார்கள். சரணடைய மறுத்தவர்கள் மீது தாக்குதல்கள் தொடர்ந்தன. இதற்கு முன் என்றுமே இல்லாதது போல கடந்த 5 ஆண்டுகளில் கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. முடிவில் நக்சல் தீவிரவாதம் சத்தீஸ்கர் மாநிலத்தின் பஸ்தார் பகுதியில் சுருங்கிவிட்டிருந்தது. நாட்டின் பல பகுதிகள் தீவிரவாதிகளின் பிடியிலிருந்து விடுபட்டன. மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார்கள். ஆயினும் இந்த தொடர் தாக்குதலிலிருந்து தப்பி ஓடிய தீவிரவாதிகள் மீண்டும் வெவ்வேறு இடங்களில் சென்று பதுங்கினர். அவர்களை கண்டுபிடித்து ஒழித்து கட்டும் வரை மத்திய அரசுக்கும் உள்துறை அமைச்சருக்கும் ஓய்வில்லை. அரசின் சமாதான பேச்சுவார்த்தைகளை ஒருபோதும் ஏற்காத தீவிரவாதிகளை என்ன செய்வது? போட்டு தள்ளுவதுதான் ஒரே வழி. மத்திய அரசு கடந்த மார்ச் மாதம்தான் கடைசி தாக்குதலை துவங்கியது. அதுதான் ஆபரேஷன் ககார், அதாவது விளிம்பு நிலை திட்டம். எஞ்சிய தீவிரவாதிகளை மரணத்தின் விளிம்புக்கே கொண்டு செல்லும் திட்டம். மரணத்தை அவர்கள் கண்முன் காண்பிக்கும் திட்டம். முதலில் கிராமப்புறங்களில் மக்களோடு மக்களாக மறைந்திருந்த தீவிரவாதிகளை துரத்தி துரத்தி வேட்டையாடியது பாதுகாப்பு படை. இந்த தாக்குதலின் தீவிரத்தை உணர்ந்த தீவிரவாதிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு ரகசிய தூது அனுப்பினார்கள். இதுபோன்ற கொடூர தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும், இது மனிதாபிமானமற்ற செயல் என்றும் மத்திய அரசுக்கு வேண்டுகோள் அல்ல, மிரட்டலே விடுத்தார்கள் கம்யூனிஸ்டுகள். நக்சல் தீவிரவாதிகள் செய்வது மட்டும் மனிதாபிமான செயலா? இல்லையே. சமாதான பேச்சுவார்த்தையை மீண்டும் மீண்டும் நிராகரித்து வன்முறையில் ஈடுபடும் நக்சல்வாதிகள் மீது இரக்கம் காட்ட என்ன அவசியம்? அரசின் பொறுமைக்கும் எல்லை உண்டு அல்லவா? தான் மேற்கொண்ட பணியில் சிறிதும் கவனச்சிதறல் இல்லாமல் முன்னேறியது நமது பாதுகாப்பு படை. முழு பலத்தையும் களமிறக்கியது. மீண்டும் ஒரு சில தீவிரவாதிகள் தப்பி பிழைத்தனர். சத்தீஸ்கர், தெலுங்கானா மாநிலங்களின் இடைப்பட்ட கரடு முரடான மனித வாழ்விற்கே தகுதியற்ற குறைகுட்டா மலைப்பகுதியில் தஞ்சமடைந்தார்கள். அவர்களை எப்படி விட்டு வைக்க முடியும்? தகவல் கிடைத்ததும் ஆல் அவுட் அட்டாக் தொடர்ந்தது. 10,000 சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் வீரர்களும், கோப்ரா என்ற சிறப்பு பயிற்சி பெற்ற வீரர்களும், டிஸ்ட்ரிக்ட் ரிசர்வ் கார்ட்ஸ் என்கிற படையும், தெலுங்கானாவின் கிரேஹவுண்ட்ஸ் கமாண்டோக்களும் மாநில காவல்துறையும் ஒருங்கே பயன்படுத்தப்பட்டன. ட்ரோன்கள் முதலான நவீன உபகரணங்கள் களத்தில் இறக்கப்பட்டன. வெற்றி கிட்டாமல் போகுமா? தாக்குதல் குறி தவறவில்லை. கடைசி தீவிரவாதியும் பிடிபட்டார் அல்லது கொல்லப்பட்டார். நமது வீரர்கள் எவ்வளவு துல்லியமாக எதிரிகளின் முகாம்களை தாக்க முடியும் என்பதை பாகிஸ்தான் மண்ணில் நாம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் மூலம் சமீபத்தில்தான் உலக நாடுகளுக்கு எடுத்து காட்டினோம். இதோ இப்போது நக்சல்வாதிகளுக்கும் எடுத்து காட்டிவிட்டோம். எல்லை தாண்டி வரும் தீவிரவாதம் ஆனாலும் சரி, நாட்டிற்குள்ளே தோன்றும் தீவிரவாதம் ஆனாலும் சரி, எல்லா வகை தீவிரவாதத்தையும் ஒழித்து கட்டுவோம். இனி நம் மண்ணில் நக்சல் தீவிரவாதம் ஒருபோதும் வாலாட்ட முடியாது. இனியும் ஏதாவது மிச்சம் இருந்தால் உள்துறை அமைச்சர் amitsha நாள் குறித்தது போல வரும் 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள் அதுவும் ஒழிக்கப்பட்டுவிடும் என்பதில் சந்தேகம் இல்லை. இது பழைய பாரதம் அல்ல, புதிய பாரதம். இது நரேந்திர மோடி அரசு. amitsha தான் உள்துறை அமைச்சர். தீவிரவாதிகள் இதைத்தான் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஜெய் ஹிந்த்.